இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. கடகராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதமும், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும் இந்த கடகராசியில் அடங்கும். கடகராசி என்பர்கள் ரொம்ப மரியாதையானவங்க அப்படின்னே சொல்லலாம். கடவுள் பக்தி இவங்களுக்கு அதிகம். அதே மாதிரி ரொம்ப கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. பேச்சில் கூட கொஞ்சம் கணீர்னு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ஒரு விஷயத்தில் டக்குன்னு வந்து ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அபார ஞாபக சக்தி இருக்கும். அறிவாற்றல் நிரம்பியவங்க அப்படின்லாம் இவங்க இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். எதையுமே மனதில் வைத்துக்க மாட்டாங்க. வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசக்கூடியவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே வரும். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படணும், சுறுசுறுப்பாக செஞ்சு ஒரு வேலையாகட்டும் ஒரு தொழிலாகட்டும் செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் தன யோகம், சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் செய்கிறீங்க அப்படின்னா அந்த நிதி சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன செலவுகள் டக்குன்னு அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்க விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துலேயும் சரி, பிள்ளைங்களுடைய பழக்க வழக்கங்களையும் சரி கொஞ்சம் க உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு வாங்க. நட்பு விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. புதிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய பாதை ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தெளிவாக இந்த காலகட்டத்தில் சிந்திப்பீங்க. அதனால் ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களை வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு பண வரவு வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகளும் கூடவே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். ஏன்னா சந்திரனோட இடப்பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் நடக்கு. வருகின்ற பௌர்ணமியில் சந்திர கிரகணமும் ஏற்பட போகுது.
அதனால் சின்ன சின்ன மாற்றங்களையும் கொஞ்சம் மனக்குழப்பத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமே பெரிய தாக்கத்தையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சின்ன அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒரு சுமாரான பலனையும் கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு சந்திரனோட இந்த கிரக பயிற்சியின் காரணமாக சின்ன சின்ன மாற்றங்கள், தேவையில்லாத பிரச்சனை, ஒரு விதமான மனக்குழப்பம் இதெல்லாம் வர்றதுனால திடீர்னு கொஞ்சம் கோபமாக இருக்கும், கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரும். மன அமைதி இல்லாத மாதிரி இருக்கும். சொத்து வாங்கலாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்களா, அதில் சின்ன சின்ன தடைகள், தேவையில்லாத பிரச்சனை, அந்த முயற்சியில் கூட சில பேர்லாம் வந்து குறுக்கிட்டு அந்த தடை பண்ணுற மாதிரி செயல்படுவாங்க. அது உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி அமைஞ்சிடும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி நிலம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமாக நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனையெல்லாம் உங்களால் எதிர்கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு மறைமுகமாக நிறைய தாக்குதல்கள், தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத கெட்ட பேர் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. சரி, இந்த மாதிரி காலகட்டங்களில் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கிரகநிலை பயிற்சிகள் இருக்கிறதுனால மனக்குழப்பம், தேவையில்லாத இடர்பாடுகள், அதுவும் சந்திரனோட இடப்பெயர்ச்சி இருக்கிறதுனால சின்ன சின்ன ஏமாற்றங்களும் தேவையில்லாத மனக்குழப்பமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை உங்களால் பெற முடியும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏன்னா பதினொன்றாம் தேதிக்கு மேல் பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலைமை ஓரளவுக்கு சீராகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத மனக்குழப்பம் அதெல்லாம் சரியாகும். என்றாலும் இந்த ஏழாம் செப்டம்பர் ஏழாம் தேதி கிரகண பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்கன்னா கைகூடி வரும். தந்தை வழி உறவுகளால் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு லாபகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக எல்லை தெய்வங்களை இந்த காலகட்டத்தில் வ வழிபடுங்க. அங்காள பரமேஸ்வரி, அதே மாதிரி ஆக்ரோஷமான தெய்வம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தெய்வங்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குருவோனால சின்ன சின்ன சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அவருடைய பார்வை இருக்கிறது பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். அவருடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்போ பெரிய சங்கடமோ எதுவும் வராது. ஓரளவுக்கு குரு பகவானால் உங்களை ஓரளவுக்கு பாதுகாப்பார். அதனால உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ அதிகம் கொடுக்காது.
எதிர்மறையான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தோன்றும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மற்றவங்ககிட்ட பேசும்போதும் பழகும்போதும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போதும் உறவுங்கிட்ட பேசும்போதும் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுக்கு எதிராகவே சில பேர் செயல்படுவாங்க. வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் உறவுகள் மத்தியிலேயாகட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அது உங்களுக்கு குழப்பத்தையும் மன ரீதியாக பல கஷ்டங்களையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு அவசர முடிவுமே வேண்டாம். நிலம் பூமி இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து அவசரம் காட்ட வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் கொஞ்சம் குறையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் சரியாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மன அமைதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். எல்லா விதத்துலேயும் ஓரளவுக்கு வருமானம் நல்ல ஆதாயம் கிடைத்தாலும் கூட மன அமைதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத இடர்பாடுகள், உறவுகளுக்கிடையே தேவையில்லாத விமர்சனங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் மன குழப்பமாகவே இருக்கும். நம்ம கரெக்டாக ஒரு முடிவு எடுத்திருக்கோமா, கரெக்டான பாதையில் போகிறோமா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுறதுனால உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால சின்ன சின்ன இடர்பாடுகள் மனக்குழப்பத்தை உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வருகின்ற நாட்களில் ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ எதுவும் வராது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கிற வேலையெல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகும். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. செவ்வாய் பகவான் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே வெற்றியாக்குவார். வியாபாரத்துலேயும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தன குடும்பஸ்தானத்தில் கேது சூரியன் இருக்கிறதுனால குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனை வரும். கொஞ்சம் அனுசரித்து செல்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. இந்த ஆயில்ய நட்சத்திரக்கார பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அக்கம் பக்க உறவுகளால் தேவையில்லாத இடர்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களுடைய ஆதரவு கொஞ்சம் கிடைத்தாலும் ஒரு சில இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. ஏன்னா எப்பவுமே இந்த கடகராசி மாணவர்கள் ரொம்ப அறிவாளிங்க, சிறப்பானவங்க அப்படின்னு பேர் வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. கிரகண பயிற்சி வேறு இருக்கிறதுனால உங்களுடைய மனம் கொஞ்சம் அலைப்பாயிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் மனதுக்குள்ளே தூக்கி போட்டுக்கிட்டு அதை சரி பண்ணலாமா இதை சரி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை படிங்க. இல்லை அப்படின்னா ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த கடகராசி மாணவர்கள் பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.